ராமநாதபுரம் மாவட்டத்திலிருந்து கூலி வேலைக்கு சவுதி அரேபியா நாட்டிற்கு சென்றவர் விசா காலம் முடிவடைந்து ஒரு மாதத்தில் நாடு திரும்பும் நிலையில் மாரடைப்பு ஏற்பட்டு உயிரிழப்பு. உடலை கொண்டு வரவும் நிவாரணம் வழங்கிட வேண்டுமென குடும்பத்தினர் மற்றும் கிராம பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடி அருகே பிள்ளையார்குளம் கிராமத்தைச் சேர்ந்த மாலைசாமி. இவருக்கு மனைவி மற்றும் இரண்டு பெண்கள், ஒரு ஆண் என மூன்று பிள்ளைகள் உள்ளனர். குடும்ப தேவை காரணமாக, வருவாய் சூழ்நிலை காரணமாக சவுதி அரேபியா நாட்டிற்கு கூலி வேலைக்காக கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு சென்றுள்ளார். இவரது விசா காலம் முடிவடைந்து நாடு திரும்ப ஒரு மாதம் உள்ள நிலையில் மலைச்சாமி விமான டிக்கெட் எடுத்து வைத்துள்ளார். இந்த நிலையில் வேலை செய்து கொண்டிருக்கும் பொழுது திடீரென்று மாரடைப்பு ஏற்பட்டு உயிரிழந்து விட்டதாக சக ஊழியர்கள் அவரது குடும்பத்தினரிடம் தெரிவித்துள்ளனர். இதனை கேட்ட மனைவி மற்றும் குடும்பத்தினர் அதிர்ச்சியடைந்தனர். பின்னர் மலைச்சாமி உடலை கொண்டுவர மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டுமென குடும்பத்தினர் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் இரண்டு பெண்கள் மற்றும் ஒரு ஆண் பிள்ளை உள்ள நிலையில் அரசு நிவாரணம் வழங்கிட வேண்டுமென கிராம பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். நாடு திரும்ப ஏற்பாடுகள் செய்திருந்த நிலையில் மலைச்சாமி உயிரிழந்த சம்பவம் பிள்ளையார்குளம் கிராமத்தை பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.